ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஆசனூரில் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, காலையில் தான் இப்போ யானை வந்து சிங்கிள் யானை வந்து எங்கள் ஊருக்குள்ளே இறங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ ஃபாரஸ்ட் ஏரியாவும். இங்கெல்லாம் வந்து வண்டி எதுவுமே வராது. பட் ஆனால் ரோடு போட்டிருக்காங்க. இங்கன்னா எப்படியோ ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உள்ளே ஃபாரஸ்ட்டு போனால் ஃபுல்லாக வைல்டு அனிமல் தான் பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் டீமில் எல்லாரையும் கூப்பிட்டோம், யாரும் வரலன்ட்டாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டுருக்கோம். இப்போது எங்களுக்கு இப்போ நடுவில் என்ன வேணால் வரலாம். கரடி வரலாம், புலி, சிறுத்தை வரலாம், யானை வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மயில் ஒன்று ஓடிட்டுருக்கு.
பங்கு பங்கு இது இது எடுங்க யானையோட சாணம்.
இங்கே பாருங்கள், கேமரா திருப்ப முடியலையே.
பாஸ் பண்ணிட்டு தான் இது பண்ணணும்.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், யானையோட சாணி பாருங்கள். இப்போ தான் போட்டிருக்கான். ஓகேவா? இந்த இந்த வழி தான் போயிருக்கு யானை. கண்டிப்பாக நாங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
அதோட நீர்வழியை நெக்ஸ்ட் காட்டலாம்.
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யானையை காட்டுறோம். நம்ம ஃபன் பண்ணுறோம் யானை கூட. ஆக்சுவலி இந்த இடத்துல தான் வந்து யானைலாம் தண்ணி குடிக்குமா. இப்போது இப்போ இங்கே மழை பெஞ்சிருக்கு, அந்தளவுக்கு தண்ணி இல்லை. இங்கே தான் வந்து ஆனை, அப்புறம் மானு எல்லாமே தண்ணி குடிக்குமா.
புலி, சிறுத்தை.
பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே தான் இங்கே தான் தண்ணி குடிக்குமா. இங்கே தான் வந்து தண்ணி குடிக்குமா. இந்த இடத்துல தான் யானை வருமா. இப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ யானை வரும்போது நாங்கள் உங்களுக்கு லைவில் காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், பாருங்கள்.